அம்மா, அமைதியா இருங்கம்மா. சிவத்துக்கும் காது இருக்கு. நாம இப்ப இருக்கிறது அரசவை. நாம இங்க பேசினா எல்லாருக்கும் கேக்கும். அதனால அமைதியா இருங்க.
என்னைய அமைதியா இருக்க சொல்றா? ஆனா என்னால பேச கூட முடியாது.
பேசுறது கூட கிடையாது. இந்த தடியாலையும் சாரதா வாயாலையும் யார் பேசுறது? நானா?
மகாராஜா, சுத்தமா எனக்கு எதுவுமே புரியல. பண்டிதர் ராமகிருஷ்ணா நம்மள எதுக்காக இங்க வர சொல்லணும்? சரி, இங்க எல்லாரையும் வர சொன்னது கூட பரவாயில்ல. ஆனா ஆனா இங்க வந்து நம்மள மறைஞ்சு நிக்க சொல்றாரு. அது யார் போய் அவர்கிட்ட சொல்றது? இந்த அரசவை மறைஞ்சு ஒளியறதுக்கான இடம் இல்லைன்னு.
ஆமா மந்திரியாரே, இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா நம்மள எதுக்கு இங்க வர சொன்னாருங்கிறதே தெரியலையே. என்கிட்ட அவரு நல்ல உடை அணிஞ்சு அத்தரை போட்டு வர சொன்னாரு. நான் ஏன் இங்க இருக்கேன்னு எனக்கே தெரியல.
என்ன ஏன் இங்க கூப்பிட்டீங்க? இதனால் வரைக்கும் இந்த நேரத்துல நான் வீட்டை விட்டு வெளியே வந்ததே இல்ல. ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்ன அரசவைக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அதுவும் நான் மறைஞ்சு நிக்கணுமா?
குருமாதா, எங்களை எங்களை நீங்க நம்பி கொஞ்சம் பொறுமையா இருந்தா போதும்.
இங்க என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா இங்க ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியும். யாருக்கு தெரியும், நம்ம குருவோட தரிசனம் கூட நமக்கு இங்க கிடைக்கலாம்.
இன்னைக்கு உண்மை கண்டிப்பா வெளியே வரும். நான் மகாராஜாவையும் அந்த சௌதாமினியையும் கையும் களவுமா பிடிப்பேன்.
ஆனா மகாராஜா என்ன களவு பண்ண போறாரு? ஆனா அந்த சௌதாமினிய பத்தி எப்படி சொல்ல முடியுமா தெரியல.
மகாராணி திருமலம்பா, நான் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். நீங்க அதை இப்படி அலசி ஆராயாதீங்க. உங்களோட மூளை இருக்குல்ல, அது கொஞ்சம் ஓய்வு கொடுங்க. ரொம்ப யோசிக்காதீங்க. இங்க நின்னு அமைதியா நடக்கிறத பாருங்க.
ஐயோ, அமைதி அமைதி அமைதியா இருங்க.
மகாராஜா, சௌதாமினி.
எனக்கும் தெரியுது. ஆனா சௌதாமணி தேவி ராத்திரி நேரத்துல இங்க என்ன பண்றாங்க? இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட திட்டத்தால நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது மந்திரியாரே.
எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது மகாராஜா.
பாத்தீங்களா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் சரியாதான் சொல்லியிருக்கான்.
ஆமணி, நம்ம குருவோட பக்தாள் கூட இங்க வந்திருக்காங்க. நம்ம இங்க குரு வந்தாருன்னு வையி, இங்க ஒரு பிரளயம் நடக்க போறது உறுதி.
சௌதாமினி இங்க தனியா நின்னுகிட்டு இருக்கா. சௌதாமினி, சௌதாமினி, சௌதா.
இல்ல இல்ல, இவ இப்போ நம்மளோட மகாராணியா ஆக போறவ.
குருவே, நீங்க இங்க எப்படி வந்தீங்க?
எப்படி வந்தனா? நடந்து வந்தேன். ஆனா யாருக்காக ரொம்ப நேரமா நீ இங்க காத்துக்கிட்டு இருக்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா சௌதாமினி?
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
நான் இதத்தான் சொல்ல வந்தேன், நான் அதைத்தான் சொல்ல வந்தேன். சௌதாமினி, உன்னோட இதயத்துல இருக்கிறதெல்லாம் நீ வாழை இலை மாதிரி ரெண்டு பக்கமும் பகிர்ந்துக்க வேண்டியதில்லை. வார்த்தையெல்லாம் ஒரு குறியீடு தான். அதை புரிஞ்சுக்கலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு சுத்தமா ஒன்னும் புரியல.
மறுபடியும் சொல்லட்டுமா?
ம்.
வார்த்தையெல்லாம் ஒரு குறியீடு தான், ஆனா அதை புரிஞ்சுக்கலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
இல்ல இல்ல குருவே, திருப்பி சொல்லாதீங்க, எனக்கு புரிய வைங்க.
சௌதாமினி தேவி, ஒரு மனுஷன் தன்னோட கண்கள் வலிக்கிற மாதிரி ஒரு கனவை காணவே கூடாது.
மகாமந்திரியாரே, ராஜகுரு சௌதாமணி தேவி கிட்ட என்ன சொல்ல வராருன்னு உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
சொல்லுங்க. அது எனக்கு புரியல.
அப்படின்னா?
அப்படின்னா சௌதாமினி தேவி, இங்க ஒரு சாதாரண பொண்ணு ராணியாக முயற்சி பண்றான்னா அவ எல்லை மீறி போறான்னு இந்த உலகம் சொல்லும். ஞாபகம் இருக்குல்ல? சூர்பனக லக்ஷ்மணன் வேணும்னு அவங்கிட்ட நெருங்கி போனப்போ என்ன நடந்தது? அழிவு உண்டாகும், பேரழிவு உண்டாகும்.
சௌதாமணி இங்க வந்துட்டா. ஆனா மகாராஜா ஏன் இன்னும் இங்க வரல? அவங்க ரெண்டு பேரும் இப்ப நேருக்கு நேர் பாத்துக்கலன்னா நமக்கு எப்படி நடந்த உண்மையெல்லாம் தெரிய வரும்?
ம், குரு பேசுறத நிறுத்தணும். குரு பேசுறத நிறுத்தினா தானே மகாராஜா இங்க வருவாரு.
ராமா, உனக்கு தெரியும்ல, நீங்க எல்லாரையும் கூப்பிட்டது எவ்வளவு பெரிய தப்புன்னு. ராஜகுரு ஏதாவது பேசி அவரை நினைச்சதை நடத்தி வைப்பாரு.
பந்து, ஒருத்தரை பேசி வேணா முட்டாளாக்கிட முடியும். ஆனா ஒரு உண்மையை யாராலையும் எப்பவும் மறைக்கவே முடியாது.
குருவே, அந்த சாதாரண பொண்ணு யாரு? யார பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க?
வார்த்தைகள் வெறும் குறியீடு தான். அது புரியலன்னா கஷ்டம்தான். ஆனா யாரு இங்க புது உறவு முறைக்காக பழைய உறவு முறையை உடைக்கிறாங்கன்னு தெரியும்ல?
வர வர கொஞ்ச நாளாவே எனக்கு எது உண்மை எது பொய்ன்னு சுத்தமா புரியல. நான் கூட நினைச்சேன் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும்னு. ஆனா இப்போ உங்களோட ஆதரவு எனக்கு முக்கியமா தேவைப்படுற இந்த நேரத்துல நீங்களும் எல்லார மாதிரி சந்தேக பார்வையோட என்ன பாக்குறீங்கல்ல.
இப்போ நான் உங்ககிட்ட உண்மையை சொல்றேன். இதுதான் நடந்த உண்மை.
ஆ, சொல்லு.
நான் என்னைக்குமே ராணி ஆகணும்னு கற்பனை செஞ்சதும் இல்ல. அப்புறம் எனக்கு யாரு கூடயும் எந்த உறவும் சம்பந்தமும் இல்ல.
பாத்தீங்களா மந்திரியாரே?
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க.
எனக்கு இருந்தது ஒரே ஒரு பந்தம் தான். அது யாருன்னு கேட்டா நீங்க ஒருத்தர் மட்டும்தான்.
நீ சொல்றது உண்மையா?
ஆ.
என்னோட இதயத்தை தொட்டு நீ உடனே இப்போ நிரூபிச்சு காட்டு.
ஆச்சாரியர்.
சௌதாமினி. ஆமா, நான் ராஜகுரு மகாகுரு தத்தாச்சாரியார் தான். ஆனா நானே இவ்வளவு நாளா நீ என் மேல வச்ச அன்பை புரியாம இருந்திருக்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு. போதும், உன் கண்ணுல இருந்து வர கண்ணீரை என்னால பார்க்கவே முடியல. வா. ஆ,
மறைச்சு வச்சிருக்கிற பணமும் ஒருத்தர் மறைச்சு வச்சிருக்கிற குணமும் என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வந்தே தீரும். இன்னைக்கு குருஜிக்கு நடந்த மாதிரி.
இல்ல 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 இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல பண்டித ராமகிருஷ்ணா.
அதான் எல்லாத்தையும் பார்த்துட்டாங்களே, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு குருஜி.
குருஜியோட மௌனமே உண்மை என்னங்கிறத சொல்லிடுச்சு.
ராஜகுரு, இத நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல.
நீங்க உங்களை நினைச்சு அசிங்கப்படணும் அப்படின்னு நான் இல்ல, அம்மா சொல்றாங்க. நீங்க எங்க எல்லாருக்குமே தர்மாதிகாரி மாதிரி. நீங்க உங்க சிஷ்யர்களுக்கு இத சொல்லி கொடுத்தீங்கன்னா நம்ம வருங்காலம் எப்படி இருக்கும்?
சௌதாமணி தேவி, உங்களுக்கு என்ன இது விளையாட்டா இருக்கா?
ராஜகுருவே, உங்ககிட்ட இதுக்கு ஏதாவது பதில் இருக்கா?
என்னோட சர்வஞானி கணவர்கிட்ட நிறைய பதில்கள் இருக்கு. உங்களோட கேள்விகளை தாண்டியும் அவர்கிட்ட பதில் இருக்கு. அவரோட பேரறிவுனாலதான் அவர் இப்ப அமைதியா இருக்காரு.
ஆமா.
அப்புறம் நீங்க நீங்க என்ன சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா? என்னோட சுவாமியோட மௌனமே உண்மையை கொண்டு வந்துருச்சா? இங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியலன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மனிதனோட மௌனம் நூறு பேரோட வார்த்தைகளை வீழ்த்துற சக்தியுடையது.
வருண்மாலா, இந்த புனிதமான விஷயங்களை எல்லாம் நீ யார்கிட்ட எதிர்பார்க்கிற? இவர்கிட்டயா? பண்டித ராமகிருஷ்ணன் கிட்டயா?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க உண்மையை சீக்கிரமே புரிஞ்சுப்பீங்க. நீங்க எப்போ உங்க சந்தேகத்துல இருந்து வெளியே வரீங்களோ அப்பதான் உங்களுக்கு புரியும். அப்பதான் ஒரு குருவும் சிஷ்யனும் அப்புறம் ஒரு பகவானுக்கும் பக்தாளுக்கும் உள்ள ஒரு உறவு முறையோட புனிதத்தை புரிஞ்சுக்கிட்டு தெளிவா இருப்பீங்க.
நான் அவளுக்கு ஆசீர்வாதம் தான் பண்ணேன். ஆமா மகாராஜா, நான் அவளுக்கு ஆசீர்வாதம் தான் பண்ணேன். அவ சந்தோஷமாவும் அமைதியான வாழ்க்கையை வாழணும்னு தான் ஆசீர்வாதம் பண்ணேன்.
குருஜி, நீங்க ஆசிர்வாதம் பண்ண விதம் ரொம்ப விசித்திரமாவும் வித்தியாசமாவும் இருந்தது. ஏன்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எப்படி ஆசீர்வாதம் பண்றோங்கிறது இல்ல, அதோட எண்ணமும் நோக்கமும் தான் முக்கியம்.
ஆ,
என் இதயத்துல குருவுக்காக எவ்வளவு அன்பும் மரியாதையும் இருக்குன்னு தெரியுமா? அதனால நான் என் மொத்த வாழ்க்கையை சமர்ப்பிக்கிறேன் குருவுக்காக. அப்படி பார்க்கும்போது கட்டி பிடிக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம்.
இந்த பண்டிதர் ராமகிருஷ்ண என்னோட புனிதமான பேரன்பு மேல களங்கத்தை ஏற்படுத்துறாரு. அவர் இங்க எதை நிரூபிக்க முயற்சிக்கிறாரோ அது உண்மை இல்லை. அவரோட கருத்து தவறானது.
நீங்க என்ன சொன்னீங்க குருஜி? என்னோட கருத்து தவறானதுன்னா?
ஆமா, உண்மைதான். உங்களோட கருத்து ரொம்ப தவறா இருக்கு பண்டித ராமகிருஷ்ணா.
ஆமா, இது தவறான கருத்து தான். குரு எப்பவுமே இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணவே மாட்டாரு.
ஆமா, இது பொய் தான், உண்மை இல்ல.
குருவே, மன்னிப்பு கேட்டுக்கிறோம். எனக்கும் இங்க என்ன நடக்குதுன்னே சுத்தமா புரியல.
ஒன்னும் பிரச்சனை இல்லை மகாராஜா.
நான் சொன்னது பொய்னா? அப்போ இதே மாதிரி பெரிய மகாராணி சின்னாதேவி மகாராஜாவையும் சௌதாமினி தேவியையும் பார்த்த விதம் தப்பு தானே? இல்ல சாரதா, நம்மளோட தைரியமான மகாராஜாவையும் சௌதாமினி தேவியையும் தப்பா நினைக்கிறதே பெரிய பாவம். சில சமயம் நம்ம பார்க்கறதெல்லாம் உண்மையா இருக்காது. அதே மாதிரி நம்மளால சில உண்மைகளை பார்க்கவும் முடியாது.
ஆமா.
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. அது நடந்த அன்னைக்கு நான் தோட்டத்துல நடந்து போயிட்டு இருந்தேன். எதேச்சியா சௌதாமணி தேவியும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. அப்பா அவங்களோட கண்ணுல ஏதோ ஒண்ணு விழுந்துருச்சு. நான் அப்பா அவங்களோட கண்ணுல ஊதி அந்த தூசியை எடுக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருந்தேன்.
அப்புறம் மகாராஜா, இந்த ஒரு சின்ன விஷயம் இவ்வளவு நாள் நீங்க சேர்த்து வச்ச நல்ல பேர் எல்லாத்தையும் கெடுக்கிற விதமா மட்டும் இல்லாம உங்களோட நன்னடக்கத்தையும் கெடுக்கிற மாதிரி இருந்துச்சு.
நான் தப்பிச்சிட்டேன். ஆனா மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ண ஆதாரமே இல்லாம என் மேல வீண் பழிய சுமத்தி இருக்காரு. அதுக்கான தண்டனைய இவருக்கு கொடுத்தே ஆகணும் மகாராஜா.
குருஜி, ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல நீங்க தப்பிச்சிட்டீங்க. எப்பவுமே அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கும்னு நினைக்காதீங்க. குரு மாதாக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். இல்லன்னா
அப்படியா?
ம் ம்
ரொம்ப நன்றி. உங்க தவற ஒத்துக்கிட்டீங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சு விட்டுறேன் மகாராஜா.
ஆ?
நான் பண்டிதர் ராமகிருஷ்ணனை மன்னிச்சு விட்டுறேன். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா இருக்கு. நம்ம மகாராஜாவுக்கும் சௌதாமினிக்கும் எந்த தொடர்பும் இல்ல. இந்த விஷயம் சம்பந்தமா இனிமே யாராவது பேசுனீங்க கண்டிப்பா தண்டிக்கப்படுவீங்க.
மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா, உங்களுக்கு இன்னும் என் மேல சந்தேகம் இருக்கா?
இல்ல இல்ல மகாராஜா, இல்ல, எங்களை மன்னிச்சிருங்க மகாராஜா.
என்னையும் மன்னிச்சிருங்க மகாராஜா.
என்னோட சந்தேகங்கள் விலகினாலுமே அவமானத்துல அழ முடியாம நிக்கிறேன். இன்னைக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு, ஒரு ஆள் ஒரு விஷயத்த கேட்டாலோ இல்ல அதை பார்த்தாலோ உண்மையா இருக்க வாய்ப்பில்ல. அதனால அவங்க சந்தேகத்துல ஒரு முடிவை எடுக்கிறதுக்குள்ள தீர விசாரிச்சு அந்த சந்தேகத்தை போக்கி ஆகணும்.
நான் இங்க எனக்காக மட்டும் வருத்தப்படல, சௌதாமணி தேவிக்கு கூட அவமானம் இங்க ஏற்பட்டிருக்கு. நீங்க அவங்க கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்.
கண்டிப்பா மகாராஜா. சௌதாமணி தேவி, நீங்க என்ன மன்னிப்பீங்களா?
சாரதா, இந்த வதந்திய நீயும் பரப்பியிருக்கல்ல?
மகாராஜா, சௌதாமணி தேவி, என்னால ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு நடந்துருச்சு. நீங்க என்ன மன்னிச்சிருங்க.
ஆஹா, என்னோட பக்தை எல்லாரையுமே மன்னிச்சிட்டா சௌதாமினி தேவி.
குருஜி,
ஆ
நீங்க நேரா உங்க மனைவி கிட்ட தான் போகணும், சௌதாமினி கிட்ட போக கூடாது. எனக்கு நல்லாவே தெரியும், உங்க மனைவிக்கு உங்க மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் இந்த திட்டத்தை போடும்போது அவங்களையும் வர சொன்னேன். அவங்க மட்டும் இன்னைக்கு இங்க வரலன்னா நீங்க இன்னைக்கு தப்பிச்சிருக்க முடியாது.
ம்,
நீங்க அவங்களுக்கு தான் நன்றி சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா.
சுவாமி,
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அருமையான காரியம் செஞ்சீங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தினால நீங்க என்னோட மானத்தை மட்டும் காப்பாத்தல, என்னோட குடும்பம் உடையாம இருக்கிறதுக்கும் உதவி செஞ்சிருக்கீங்க. மகாமந்திரியாரே,
மகாராஜா,
நாளை காலையில பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு பரிசு வழங்குங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
பரிசு தராங்களா?
எவ்ளோ அறிவு, எவ்ளோ அறிவு என் பையனுக்கு! ஒரு உண்மைய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து ஒரு பொய்ய தப்புன்னு நிரூபிச்சிட்டான். எனக்கு ஞாபகமே இல்ல, இவன் சின்னதுல இருக்கும்போது என்ன ஊட்டி வளர்த்தனோ. இவனுக்கு இவ்ளோ அறிவான புத்தி எங்கிருந்து வந்ததோ? <laughs>
அட குருவே, இந்த உலகத்திலே நாங்க உங்களை பிரபலமானவரா ஆக்கிடுறோம்.
ராத்திரி முழுக்க நம்ம குரு தூங்கவே இல்ல, கவிதை தானே எழுதிக்கிட்டு இருந்தாரு.
அவர் மட்டும் இந்த கவிதையை இன்னைக்கு அரசவைக்கு எடுத்துட்டு போய் பாடுனாருன்னு வையி,
பாடுனா பாடுனா என்னாகும்?
பிரளயம் உண்டாகும் குருவே, பிரளயம் உண்டாகும்.
அடே முட்டாளுங்களா, உச்சாட்டன், மோகன் இவங்கள மாதிரி அரசவையில நீங்களும் இன்னைக்கு கவிதை சொல்ல போறீங்களா?
உண்மைதான் குருவே, நாங்க அருமையான கவிதை எழுதியிருக்கோம். இன்னைக்கு அரசவையில கவிதை எழுதி பாடுற போட்டி நடக்குதுல்ல, யாரோட கவிதை நல்லா இருக்குமோ மகாராஜா அவங்களுக்கு பரிசு அள்ளி தருவாரு. குருவே பரிசு.
ம்
குருவே, இது வரைக்கும் நீங்க கவிதை போட்டியில எந்த விதமான பரிசும் ஜெயிச்சது இல்ல. ஆனா இன்னைக்கு உங்களோட ஆஸ்தான சீடர்களான தனியும் மணியும் கவிதை பாடி இந்த மொத்த போட்டியிலையும் ஜெயிக்கலான்னு முடிவு பண்ணிருக்கோம்.
அதுக்கப்புறம் இந்த மொத்த விஜயநகரமும் ஒண்ணு மட்டும் சொல்லுவாங்க, அந்த குரு தான் முட்டாளு, அவங்க சீடர்கள்லாம் அறிவாளிங்கன்னு.
ஆமா,
ஆ, ஏன் கூடாது? என்னோட அருமையான அறிவுபூர்வமான சீடர்களே, நான் உங்களோட குரு தானே? உங்க குரு கிட்ட ஒரு தடவை உங்க கவிதையை காட்டுங்களேன்.
ஆ குடுக்குறோம் குருவே, இத நல்லா பாருங்க. இத பாருங்க, என்னோடத பாருங்க, என்னோடத
என்னோடத பாருங்க குருவே, என்னோடத பாருங்க,
ரெண்டுத்தையுமே
என்னோட தான் பார்க்கணும்.
என்னோடத பாருங்க.
பாக்குறேன். இது நீங்க ரெண்டு பேரும் எழுதின கவிதை தானே? இது ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சே பாக்குறேன். இப்ப பாருங்க, நான் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன். <laughs> அப்புறம் இத படிச்சு முடிச்சாச்சு. <laughs>
எங்களோட கவிதை கவிதை.
என்னோட கவிதை. குருவே, என்ன மாதிரி காரியத்தை நீங்க பண்ணிருக்கீங்க?
எங்களோட முயற்சி எல்லாம் வீணா போயிடுச்சு. நாங்க எழுதின அருமையான கவிதையும் வீணா போயிடுச்சு.
ஓ,
இந்த மாதிரி ஏதாவது எழுதி நாங்க படைப்பாளி ஆகலாம்னு நினைச்சா எங்க கனவை நீங்க சுக்குநூறாக்கிட்டீங்க குருவே.
நீங்க அதை சுக்குநூறா கிழிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது அதை படிச்சிருக்கலாமே குருவே.
ஏய், வாய மூடுங்கடா முட்டாளுங்களா. நீங்க படிக்கிற மாதிரி கவிதையெல்லாம் எழுத வாய்ப்பே இல்ல. என்ன சொன்னீங்க? குரு முட்டாள் சீடன் அறிவாளி, குரு முட்டாள் சீடன் அறிவாளியா? டே முட்டாளுங்களா, அறிவு கட்டவங்களா, குரு எப்பவும் குருதான், சீடன் எப்பவும் சீடன் தான். நான் உங்க கவிதையை கிழிச்சு போட்டுட்டேன். இன்னைக்கு அரசவையில என் கவிதையை படிக்க போறேன், அப்ப பாருங்க. இன்னைக்கு பரிச நான் தான் ஜெயிக்க போறேன். பாருங்க என்னோட கவிதைய.
குருஜி, நீங்க வேணா பாருங்க, நீங்க எங்களுக்கு எதிரா பண்ண இந்த காரியத்தை பத்தி அரசவையில எல்லாரும் முன்னாடி சொல்லுவோம்.
எல்லார்கிட்டயும் சொல்லுவோம், எங்களோட குரு தான் எங்க கவிதையை கிழிச்சு போட்டாருன்னு. நாங்க வாழ்க்கையில முன்னேறத அவர் தடுத்து நிறுத்துறாருன்னு சொல்லுவோம். குருவா இருந்துகிட்டு சிஷ்யர்களை முன்னேற விடாம தடுக்கிறாருன்னு சொல்லுவோம்.
இந்த முட்டாளுங்க அரசவையில எதுவும் பேசாம இருக்கணுமே. இந்த விஷயத்துக்கு நான் ஒரு முடிவு கட்டி ஆகணும். இத பாருங்க சீடர்களா, உங்களுக்கு கண்டிப்பா கோபம் வரதான் செய்யும். இத பாருங்க, இப்ப நீங்க வெறும் சீடர்கள் தான். நீங்க ரொம்ப நல்ல சீடர்களா இருக்கலாம், ஆனா அதை விட பெரிய சீடர்களா வரணும். அதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கு. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு சரியான வழிய நானே காட்டுறேன்.
குருஜி, நீங்க பண்றது எதுவும்
இத பாருங்க, அரசவைக்கு வாங்க, அமைதியா இருங்க. அங்க என்னோட கவிதையை நீங்களும் கேளுங்க. அங்க வந்து நல்லா கவனிச்சீங்கன்னா நல்ல கவிதை எதுன்னு உங்களுக்கே புரியும். அரசவையில இப்படிதான் நான் கவிதை படிக்க போறேன். என் கவிதை புடிங்க, புடிங்க, கவிதைய புடிங்க, தயவு செஞ்சு என் கவிதைய புடிங்க, யாராவது புடிங்க.
நாங்க போய் எடுத்துட்டு வரோம் குருவே.
நாங்க போய் எடுத்துட்டு வரோம்.
அடே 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 மணி, நீ ஏன்டா ஓடுற? அவர் நம்ம கவிதையை கிழிச்சு போட்டாருல.
ஆ, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அந்த கிழவனுக்கு கவிதை கிடைக்கவே கூடாது.
டேய் குதிங்கடா, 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 அதை எப்படியாவது புடிங்க.
ஆ குருவே, அதை பிடிக்கதான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
என்னடா முயற்சி பண்றீங்க நீங்க? நீங்க ஒரு விஷயத்துக்கும் லாய்க்கு இல்ல. நான் ஏதாவது பண்ணியே ஆகணும். டே முட்டாளுங்களா, அத புடிங்கடா. என்னோட கவிதை, என்னோட கவிதை எந்த பக்கம் பறந்து போகுதுன்னே தெரியலையே. போச்சு போச்சு, சீக்கிரம் புடிங்கடா.